நம்ம தங்க THANGAMANI.
அடேப்பா, THANGAMANI வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு THANGAMANI நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
THANGAMANI ஸ்கியர்.
வணக்கம் THANGAMANI, எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ அண்ணே, நல்ல சுகமா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்.
நேற்றே THANGAMANI காய்ச்சதை THANGAMANI கேட்டு பார்த்துச்சு.
ஆ,
தங்கமணியினுடைய வாய்ஸ் வந்து போயிட்டது போல கிடக்கு.
உண்மையாவா?
ஓ, கூழ் சாப்பிட்றது கூடத்தானே,
முதிர்ச்சி அடைய அடைய வயசு மாறும் தானே.
அதனால வாய்ஸை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுவோம்னு யோசிக்கிறேன்.
ஓ, சரி சரி சரி.
சரியா? அது அப்படி யோசிச்சு கொண்டிருக்கும் போது
ம், அந்த முந்தி தான் வாய்ஸ் மெயின்டைன் பண்றதுன்னு சொன்னா கூழ் குடிக்க கூடாது, அதை விட அதிமதுரம் சாப்பிடணும்,
ஹாட் குடிக்க கூடாது, ஆ நாக்கு வலிக்கணும், அதே அந்த மாதிரி எல்லாம் இருக்குது.
இப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
இப்ப எதுவுமே இல்லை.
எங்களோட அங்கிள் அறிவிப்பாளர் தான் சொல்லி தந்தார் எங்களுக்கு.
இப்ப நான் சொல்ல வந்த என்னண்டான, இந்த தேர்தல் பிரசார கூட்டங்களுக்கு வந்து எல்லாரும் போகணுமே என்று சொல்லி நானும் போவோம்னு சொல்லி யோசிச்சேன் நேற்று.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
ஆனா போக கூடாதுன்னு சொல்லி திரும்ப ஒரு முடிவெடுத்தேன்னு ஒரு செய்தியை பார்த்துட்டு இந்த கூட்டத்துக்கு போனவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க தெரியுமா?
ஆ ஆ ஆ ம் ம்
வெடிகளை கொளுத்தி ஆரவாரிக்கிறோம் என்ற பேர்ல பாதுகாப்புக்கு போன போலீசார் தலையில கொளுத்தி போட்டிருக்கிறாங்க.
ஆ
எப்படியான ஆக்கள் பாத்தீங்களா?
அதுதானே என்ன நான் நினைக்கிறேன், அவர்கள் வந்து கில்லி உள்ள போனதாக்கும்.
ஆ ஆ சும்மா இருந்திருந்தாப்பா கில்லி ஆயுதனம் அந்த மில்லிய பிடிச்சி மிதிச்சிருந்தால் சரி வந்திருக்கும்.
இல்ல இல்ல, மில்லி உள்ள போனதால கில்லி வழியில வந்து. ஆ, சரி சரி.
இப்ப இப்படித்தான் என்ன ஒன்றும் உள்ள போகாம இருந்தா வந்து பயத்துல ஒன்றும் செய்ய மாட்டாங்க, குழப்ப மாட்டாங்க.
ம் ம் ம்
போனோமா கதைச்சதை கேட்டோமா வாக்கு யாருக்கு போடுறேன்னு முடிவெடுத்தோமா
ஆமா, இனி வார வாரம் தானே கொடுத்து கூப்பிடுவாரு. நீ அவங்க ஒன்றும் செய்ய செய்ய
அப்படியும் இருக்கேன. அதனால வந்து உள்ள போனோன்னு வெளியே இருக்கிற ஒன்றும் தெரிகிறே இல்ல.
அதுதான் அதுதான்.
அதனால போலீசாருக்கு தலையில போட்டதால எட்டு போலீசார் ஹாஸ்பிட்டல்ல.
அப்ப மேடையில் இருக்கிறவர் யாருக்கு பேசுறார்?
யாருக்கும் தெரியா?
சரி, ஓகே.
இப்படித்தான் இலங்கையினுடைய அரசியல் நிலப்பாடுகள் வந்து போய்கொண்டிருக்கன.
ம் ம் ம்
இப்படியே நாங்கள் பேசிக்கொண்டு வீரகேசரி பத்திரிகை என்ற பக்கம் போனோம்டா,
ம் என்ன சொல்லுது வீரகேசரி பத்திரிகை?
தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளம், சம்பள நிர்ணய சபையில் இறுதி தீர்மானம், மேலதிக கிலோவுக்கு ஐம்பது ரூபாய் என்று சொல்லி சொல்லியிருந்தோம்.
ம் ஆ
ஆனா மக்கள் வந்து குழம்ப தொடங்கி இருக்கணும், புலம்ப தொடங்கி இருக்கணும். இப்படித்தான் ஒரே சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு வரைக்கும் எங்கட கையில அந்த செட்டில்மெண்ட் வந்து கிடைக்கவில்லை.
ஆமா, வாய்ச்சொல்லில் வீரர்களாக இருக்கிறாங்களே என்று சொல்லி மக்கள் தொடர்ந்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காங்க.
அதுதானே
ம்,
பாவம், அவர்கள் பாவம். விஞ்ஞாபனங்களை ஆராய்ந்து எமது முடிவை அறிவிப்போம் தமிழரசு கட்சியின் ஸ்ரீதரன் வந்து சொல்லியிருக்கிறார்.
இன்னும் அவங்க ஆராய்ஞ்சு முடிவெடுக்கலையா?
அவன் முடிவெடுக்க மாட்டோம்.
அப்ப அடுத்த நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இப்ப இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தானே, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு எலெக்ஷனுக்கு தானே ரெடி ஆறாங்க அவங்க.
இருபத்தோராம் தேதிக்கு பிறகுதான் எடுப்பினோம். இருபத்தி நாலு அதுக்கிடையில மண்டையை போட்டுருங்க எல்லாம். கீதா உட்பட மேலும் ஐந்து ராஜாங்க அமைச்சர்கள் அதிரடி பதவி நீக்கம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்னடா கீதா குமாரசிங்க எந்த பக்கம் போனவன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும்.
ம் ஓ, ஐந்து மேலதிக இன்னும் ஏற்கனவே நாலு விலக்கிட்டாரு.
சஜித்தனுடைய ஓ,
இப்ப ஐந்து ராஜாங்க அமைச்சர்களும் விலக்கப்பட்டிருக்காங்க.
எதிர்கட்சியினுடைய பக்கம் போனதால ஆளுங்கட்சியிலிருந்து தூக்கியாச்சு.
ஓ, தூக்கியாச்சு. சரி.
வழக்குகளை முதலாளிமார் வாபஸ் பெற வேண்டும், சம்பளத்தை அதிகரித்தமையே வேலை பளுவை அதிகரிக்க முடியாது.
ம்.
சுரேஷ் வடிவேல் சுரேஷ் வந்து வலியுறுத்தலாம்.
ஓகே.
சஜித் அனுரவின் எதிர்காலம் தொடர்பில் சிந்திக்க வேண்டாம், உங்கள் பிள்ளைகளை பற்றி சிந்தியுங்கள், கிளிநொச்சியில் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம்
நல்ல கருத்து.
ம் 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 ம்
அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அமைச்சரவை ஏற்கனவே அங்கீகாரம் வழங்கிவிட்டது, வழங்கவில்லை என வெளியான செய்திகள் பொய்யானவை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்.
எங்களை நம்பி வாக்களியுங்கள், சந்தர்ப்பத்தை தவறவிட வேண்டாம், அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா.
ஓ, ஓகே ஓகே.
எப்படி சஜித்துக்கு ஆதரவை அறிவித்த பின்னர் கூடிய தமிழரசு கட்சியின் விஞ்ஞாபன ஆய்வு குழு இப்படி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ம் ம்.
எனக்கு எங்கட தமிழாக்கள், தமிழ் அரசியல் கட்சிகள் இதுகளில் வந்து வர வர வெறியாகுது.
நம்பிக்கை இல்லாம போகுது மக்களுக்கு.
நம்பிக்கையே இல்லை, விருப்பம் இல்லை, பிடிக்க இல்லை.
ம்
ஏன்னா ஒன்றிலையும் சுயமா உடனடியா சமயோசிதமாக ஒன்றும் முடிவெடுக்கிற இல்லை.
ம்
எல்லாத்திலையும் நாங்க இன்னொரு கிழமையில சொல்றோம், இன்னொரு மாதத்துல சொல்றோம், ரெண்டு வருஷத்துக்கு பிறகு சொல்றோம்னு சொல்லி தள்ளி போடுறது. இப்படி இருந்தா நாங்க எப்படி முன்னுக்கு வர்றது?
ம் ம் ம். அதானே முன்னுக்கு வரலையே, விட்டுருங்க.
வரமாட்டோம். தினக்குரல் பத்திரிகை என்ன?
ஆ.
எந்த ஜனாதிபதி வேட்பாளரை ஆதரிப்பது தமிழரசு கட்சியின் முடிவில் மாத்துமா?
ம்
இறுதி முடிவை பதினான்கு அல்லது பதினைந்தில் வெளியிடுவோம் என்கிறார் தலைவை மா தலைவர் மாவை.
ம் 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 ம்
இன்றைக்கு பதினொன்று, இன்னும் நாலு நாள் இருக்குது. அதுக்குள்ள அடிபடி சேர்த்து இப்ப இருபதாம் தேதி சொல்றோம், இருபத்தோராம் தேதி சொல்றோம், தேர்தல் முடிஞ்சிடும்.
ம் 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 ம்
நல்லது. சஜித்தோடு மீண்டும் சுமந்திரன் பேசுவார், மத்திய செயற்குழு கூட்டமும் ரத்து என்கிறார் அவர்.
ம்.
தமிழ் பொது வேட்பாளர் மீதான அச்சத்தால் வடகிழக்கில் முகாமிடும் தென்பகுதி வேட்பாளர்கள் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவிப்பு.
ஓ, அப்படி போகுது கதை. ஆ.
நல்ல காமெடி.
ம்
கிழக்கில் பிரசாரத்தை ஆரம்பித்த பொது வேட்பாளருக்கு போலீசார் இடையூறு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்.
அனுரவை உடன் கைது செய்யவும் சிஐடியிடம் முறைப்பாடு என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி.
ஆ.
தேர்தலின் பின் நாட்டிலிருந்து எண்பது எம்பிக்கள் வெளியேறுவார்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி. தேர்தல் முடிவு வந்தவுடனேயே பாராளுமன்றம் கலைக்கப்படும் அனுரகுமார சொல்லியிருக்கிறார்.
அவர் அடிக்கடி அதை சொல்லிட்டு இருக்காரு.
ஓ, மூவாயிரத்தி இருநூறை தாண்டிய முறைப்பாடுகள் தேர்தல் தொடர்பில் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கின்றன.
ம், பாப்போம். ம்.
இலங்கையில் மாற்றங்கள் மிக அவசியம் ஆஸ்திரேலியா சொல்லியிருக்குது.
ஆ.
ஓகே, மாற்றங்கள் அவசியம், ஆனா சரியான மாற்றங்களா நடந்தா எங்களுக்கு சந்தோஷம்.
ம் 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 ம்.
தமிழன் பத்திரிகை என்ன சொல்லுதுன்னா, சஜித்தோடு மட்டுமே இனிமேல் பேச்சு, தமிழரசு உயர் தலைவர்கள் வவுனியாவில் கூடி முடிவு என்று சொல்லி ஒரு செய்தி வருகிறது.
அங்க பேசி இங்க பேசி எங்கேயுமே தீர்வு கிடைக்கல போல.
ஓ
அப்ப இனி இவரோட வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க போல.
ஓகே, தமிழ் முஸ்லிம்களின் எழுபது வீத வாக்கு ரணிலுக்கு பிரசன்ன நம்பிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வருகிறது.
ஆ.
சூரிய மின் சக்தி உற்பத்தியை இந்தியாவுக்கு விற்க திட்டம் யோசனை குறித்து ரணில் விளக்கமாம்.
ம் ம் ம்.
திட்டங்களை நிறைவேற்ற முடியாவிடின் ஆட்சியிலிருந்து வெளியேறவும் கந்தலாயத்தில் திட்டவட்டம்.
ஆ.
போதைப் பொருள் கட்டுப்பாடு தொடர்பான முன்மொழிவுகளில் திருப்தி இல்லாத போக்கு, அதிகபட்சமாக ஆறு பரிந்துரைகளுக்கே வேட்பாளர்கள் இணக்கம் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கின்றன.
ம்.
இந்த செய்திகளோடு கந்தர் என்ன சொல்றாருண்டா, மாவை சேனாதி ஐயா நேரத்திற்கு மருந்து குடித்தார் என்றால் இப்படி எல்லாம் மாற்றி மாற்றி பேச வேண்டிய தேவை வராது பாருங்கோ.
என்ன? ம். சூப்பர். எழுந்து நின்று கை தட்ட வேணும்.
அற்றது கந்தர் சும்மா காரசாரமா கொடுத்திருக்கிறார்.
கந்தருக்கு. ஓ ஓ ஓ
கந்தருக்கும் தங்கமணிக்கும் இடையில ஏதோ ஒரு பந்தம் இருக்குது.
ம்
ஓகே, தினகரன் பத்திரிகை என்ன?
ம்
சஜித் அனுரவின் எதிர்காலம் முக்கியமல்ல, உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை சிந்தியுங்கள். ஜனாதிபதி கிளிநொச்சியில் சொன்ன விஷயம் அதற்கு.
ம்
ஜனாதிபதியினுடைய கிளிநொச்சி மீட்டிங் பாத்தீங்கன்னா அப்படி களை கட்டுது.
ஓ கூட்டம் களை கட்டுதா? ம் ம் ஆ
அம்மா வேறெல்லாம் நித்திர ஒளினம். அரசு ஊழியர் சம்பள அதிகரிப்பு உறுதி, அமைச்சரவையில் ஏற்கனவே அங்கீகாரம் என்று சொல்லி ஒரு செய்தியும், மாலைத்தீவில் அந்நிய செலாவணி கையிருப்பில் பாரிய வீழ்ச்சி என்று இன்னும் ஒரு செய்தியும்.
ம் ம்
ஓகே, மட்டு மாவட்டத்திலிருந்து தலைவர்கள் உருவாக்கப்படுவார்கள், இளைஞர்களுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை வழங்குவேன் என்று சொல்லி நாமல் தம்பி அண்ணாவும் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
தேர்தலில் தமிழரசு கட்சி யாருக்கு ஆதரவு, இறுதி முடிவு இன்று அல்லது நாளை அறிக்கையினூடாக கட்சி அறிவிக்கும்.
சரி.
வெக்கமே இல்லை என்று சொல்லி எல்லாரும் கேட்கணும்.
ஆ இனி அவர்கள் தீர்மானிக்க தீர்மானிக்க மட்டும் மக்கள் காத்திருக்க மாட்டாங்க.
ஏன்னா நானும் காத்திருக்க வேண்டும்.
மக்கள் ஏற்கனவே முடிவு செய்திருப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அவங்க சிந்தித்து செயற்படுவாங்க.
Yes, of course.
ம்
நேற்று நள்ளிரவு முதல் மில்கோ பால்மா விலை குறைப்பு. நீங்க என்ன பால்மா குடிக்கிறீங்க?
இலங்கை தயாரிப்பு என்ன?
சொல்லிடாதீங்க, நீங்க குடிக்கிற பால்மா எனக்கு தெரியும்.
ஓ
ஓகே, நாங்கள் மில்கோ குடிக்கிறீல்ல.
ஆஹா
மக்கள் முன்வைக்கப்பட்டுள்ள தேர்தல் விஞ்ஞாபனங்கள் நடைமுறைக்கு சாத்தியம் அல்ல, ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் சரி.
இவ்வளவுதானே இன்றைக்கு வந்திருக்கிற தினகரன் பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது.
ம் ஓகே.
வேற என்ன, தேர்தலுக்கு எங்கேயும் கூட்டங்களுக்கு போறேன்னு சொல்லி சொன்னா கவனமா போகணும், ஹெல்மெட் போட்டு கொண்டு போகணும்.
இரும்பு ஹெல்மெட் போட்டுட்டு போங்க.
வடியை கொடுத்து தலையில போட்டுருவாங்க, போலீஸுக்கே தலையில போடுறாங்களா நாங்கள் எல்லாம் மாத்திரம்.
ஆ ஓ
சரியா? யாருக்கு வாக்களிக்கிறான்னு சொல்லி சரியா முடிவெடுங்கோ.
ம்
தங்கமணி இந்த கதைச்சதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் Tamil FM Srilanka என்ற யூடியூப் பக்கம் போங்கோ.
ஓ
அங்க வந்து தங்கமணி கதைச்சதுக்கு சரி ஒன்பது மணிக்கு முன்னுக்கு இல்ல இல்ல பத்து பத்து பத்தரைக்கு முன்னுக்கு வந்துடும்.
ஆ ஆ ஆ அப்போ உங்களோட சோஷியல் மீடியா டீம் இன்னும் கொஞ்சம் இது.
சரியா? அந்த அங்க பாருங்க, பார்த்துட்டு ஃபயர் பண்ணணும்.
ஓ எஸ்,
ஓகே, இவ்வளவுதான் விஷயம். நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித